ஆனால் நாம் உருவாக்க வேண்டிய பிள்ளைகள் எப்படி தெரியுமா? நம்ம மூத்தானாலும் அவர்களுடைய ஒவ்வொரு தொழுகையிலும் ரப்பிர்ஹம்ஹுமா கமா ரப்பயானி சகீரா, ரப்பிர்ஹம்ஹுமா கமா ரப்பயானி சகீரா, அல்லாஹும்ம اغْفِرْ லி வாலிதி, அல்லாஹும்ம اغْفِرْ லி வாலிததி, அல்லாஹும்ம நவ்விர் கப்ர வாலிதி, அல்லாஹும்ம நவ்விர் கப்ர வாலிததி என்று நமக்காக மௌத்தான பிறகு மறக்காமல் தொழுகையில் துஆ செய்யக்கூடிய பிள்ளைகளை நீங்கள் வளர்த்துவிட்டு மௌத்தானால் நீங்கள் தான் உண்மையிலே புத்திசாலிகள், நீங்கள் தான் உண்மையிலே பாக்கியசாலிகள். அப்படி இல்லாம டாக்டர், என்ஜினியர், என்னுடைய மகன் துபாயில் இருக்கிறான், என்னுடைய மகன் யூஎஸ்ல இருக்கிறான், என்னுடைய மகன் யூகேயில் இருக்கிறான், என்னுடைய மகனுக்கு சென்னையிலே அது இருக்கிறது, என்னுடைய மகனுக்கு இது இருக்கிறது என்று நீங்கள் பெருமைப்பட்டு உங்களுடைய மகன் தொழுவதில்லை, உங்களுடைய மகன் நோன்பு நோற்பதில்லை, உங்களுடைய மகன் தாடிப்பதில்லை, உங்களுடைய மகன் சுண்ணாக்களை ஹயாத்தாக்குவதில்லை, உங்களுடைய மகன் மார்க்கத்தில் எந்த அக்கறையும் இல்லை, வட்டி, சூது, அநியாயங்கள், ஹராம், ஜாஹிலியத் என்றே வாழுகிறான் என்றால் நீங்கள் வாழ்க்கையில் தோற்று போன ஒரு தாய், தோற்று போன ஒரு தந்தை என்பதை நீங்கள் பதிவு செய்து கொள்ளுங்கள். எனவே அன்புள்ள தாய்மார்களே, சகோதரிகளே, அல்லாஹு தஆலா நம்மிடத்தில் அமானிதமாக தந்திருக்கிற இந்த குழந்தைகள், இந்த குழந்தைகளை அமானிதமாக வளர்த்து அமானிதமாக நாம் ஒப்படைத்து விட்டு போவதற்கு நாம் ஒவ்வொருவரும் முயற்சிய வேண்டும். இது பற்றி நாளை மறுமையிலே கேள்வி இருக்கிறது. நம்முடைய குழந்தைகளை பற்றி ஆண்களை விட பெண்களிடம் அதிகமாக கேள்வி இருக்கிறது. என்ற பிள்ளைகள் கூடுதலாக வீட்டில் இருப்பார்கள், தந்தைகள் கூடுதலாக வீட்டில் இருக்க மாட்டார்கள். எனவே அந்த குழந்தைகளை சரியான முறையில் பராமரிக்க வேண்டிய, வளர்க்க வேண்டிய பொறுப்பு தாய்மாருக்கு இருக்கிறது. நாளை மறுமையிலே நிச்சயமாக அல்லாஹ் உங்களோடு நேரடியாக பேசுவான். பேசும்போது அல்லாஹ் கேட்பான், நான் நிறைய பேருக்கு குழந்தைகளை கொடுக்காமல் இருந்த நேரத்தில் உனக்கு இரண்டு, மூன்று, ஐந்து என்று குழந்தைகளை தந்தேன். அந்த குழந்தையை நல்ல முறையில் வளர்ப்பதற்கு நீ என்ன செய்தாய் என்று அல்லாஹ் உங்களிடத்தில் கேட்கும்போது நீங்கள் உங்களுடைய தலையை தொங்க விடுவதை தவிர வேறு வழி இல்லாமல் போய்விடும். எனவே அந்த ஒரு துர்ப்பாக்கியமான நிலைக்கு போய்விடாமல் எஞ்சியிருக்கிற காலத்திலே நாம் அதற்கான முயற்சியை செய்ய வேண்டும். ஏற்கனவே தவற விட்டிருந்தால் அல்லாஹ்விடத்தில் தௌபா செய்யுங்கள், துஆ செய்யுங்கள். உங்களுடைய பிள்ளைகளுக்காக நீங்கள் நிறைய துஆ செய்யுங்கள். உங்களுடைய பிள்ளைகளுக்காக நீங்கள் துஆ செய்தால் அல்லாஹ் மறுக்காமல் இந்த துஆவை ஏற்றுக்கொள்வான். எனவே உங்களுடைய பிள்ளைகளுக்கு ஈமான், தக்வா, அஹ்லாக், நல்ல வாழ்வு கிடைப்பதற்காக வேண்டி துஆ செய்யுங்கள். அதே போன்று இதற்கு பிறகு குழந்தைகளை திட்டமிட்டு அல்லாஹுக்காக வளர்க்க முயற்சியுங்கள். எல்லாம் வல்ல அல்லாஹு தஆலா அதற்கு நம் எல்லோருக்கும் தௌஃபீக் செய்வானாக. வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.